மதுரை மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் தினமணி தியேட்டர் பகுதியில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு நீர்மோர் பந்தலை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, கூட்டணி குறித்து EDAPADI PALANISAMY சொன்னதுதான் நிதர்சனமான உண்மை. அமித்ஷா அவருடைய கருத்தை பதிவு செய்துள்ளார். அதிமுகவை எப்படி வழிநடத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அமித்ஷாவை ஏன் தனித்தனியாக சந்தித்தீர்கள் என செங்கோட்டையனிடம் கேளுங்கள். அதிமுகவில் செங்கோட்டையன் மூத்த நிர்வாகிகளை மதிக்கக்கூடியவர், மதிக்கப்பட்டவர். செங்கோட்டையன் அவரது கருத்தை சொல்லியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியிடம் செங்கோட்டையன் சொல்லிவிட்டு சென்றாரா இல்லையா என எனக்கு தெரியாது. கூட்டணிக்காக செங்கோட்டையனை பாஜக பயன்படுத்துகிறது என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறுகிறார்கள். அரசியல் விமர்சகர்கள் ஆயிரம் சொல்வார்கள், அதெல்லாம் நடக்குமா? இன்னும் தேர்தலுக்கு ஒரு ஆண்டுகள் இருக்கிறது. தமிழகத்தில் எத்தனை கட்சிகள் உள்ளது? ஏன் எங்களை பற்றி மட்டும் ஊடகங்கள் பேசுகிறது? அதிமுக பிரியவில்லை, அனைவரும் ஒன்றாக உள்ளோம். ஒன்றிரண்டு பேர் போவது வழக்கமான ஒன்று. ஒரு தலைவர் சென்றால் அவர் பின்னால் நான்கு பேர் இருப்பார்கள் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.